Hi friends, Tamil Android tips பக்கத்திலிருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்டர்நெட் இல்லாத மொபைலுக்கும் இலவசமாக HD தொழில்நுட்பத்தில் ஒரு சிறு இரைச்சல் கூட இல்லாமல் எப்படி நம்ம இலவசமாக வந்து ஃபோன் பேசிக்கிறது அப்படிங்கிறப்பட்ட ஒரு நல்ல ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சொல்ல போகிற அப்ளிகேஷன் எப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். நம்ம யாருக்கிட்ட பேசுகிறோமோ வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சவுதி அரேபியா, குவைத்து, துபாய், அதுக்கப்புறம் எனக்கு அந்த எந்த நாட்டுக்கு வேணால் நீங்கள் வந்து இலவசமாக பேசிக்கலாம். இது வந்து இந்த நாட்டுக்கு வந்து பேச முடியும், அந்த நாட்டுக்கு பேசக்கூடாது அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு நாட்டுக்கு நீங்கள் வந்து இலவசமாகவே வந்து பேசிக்கலாம். நம்ம சொல்ல போகிற அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கேமு, காயின், இந்த கிரெடிட் சேர்க்கறது, காயின் சேர்க்கறது அதெல்லாம் இங்கே பேச்சுக்கு இடமே கிடையாது. நீங்கள் அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும், அவ்வளோதான். அந்த கோட் நம்பர் என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி இலவசமாகவே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பேசிக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு அதிகமாகவே பேசிக்கலாம். நான் இப்போ ஆல்ரெடி நான் வீட்டுக்கு பேசிட்டு இப்போ தான் நான் அந்த ரெக்கார்டே போடுறேன். பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த லிங்க்கை நீங்கள் வந்து டச் பண்ணுறீங்க. டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் கீழே வந்து பாருங்கள், download link 1 or download link 2 அப்படி பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து எதை வேணால் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒருவேளை உங்களுக்கு டவுன்லோட் லிங்க் 1 வந்து வேலை செய்யலை அப்படின்னா டவுன்லோட் லிங்க் 2 அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க. இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு ஏதோ ஒரு லிங்க்கை நான் டச் பண்ணி நான் உங்களுக்கு முன்னாடியே வந்து காட்டிடுறேன். இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், ஒரு 5 செகண்ட்ஸ் வந்து ஆடு ஓடும். இந்த ஆடு ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்கிப் ஆட் அப்படிங்கிறத மட்டும் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற ப்ரொசீஜர் தான். சரி, இந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் சரியான முறையில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா ஒரு வெரிஃபிகேஷன் கோட் நம்பர் வரும். அந்த கோட் நம்பரை நீங்கள் வந்து கரெக்டாக என்டர் பண்ணிடுறீங்க. என்ட்ரு பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் கிடைக்கும். இதில் வந்து நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கஷ்டமுமே கிடையாது. நீங்கள் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க, மொபைல் நம்பரை டைப் பண்ணுறீங்க, உங்களுக்கு வெரிஃபிகேஷன் கோட் நம்பர் வரும். அந்த கோட் நம்பரை கரெக்டாக என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா இது இவ்வளோ தான் இதில் வந்து விஷயம். இதில் நீங்கள் வந்து இந்த கீபோர்டு அப்படிங்கிறத ஓகே கொடுத்து உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள், அதாவது நீங்கள் யாருக்கு பேசுகிறீங்களோ, ஸ்ரீலங்காவுக்கு பேசுகிறீங்களா, இல்லை நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு பேசுகிறீங்களா, இல்லை மலேசியாவுக்கு பேசுகிறீங்களா, இல்லை கத்தாருக்கு பேசுகிறீங்களா, இல்லை நீங்கள் இந்தியாவுக்கு பேசுகிறீங்களா, எந்த ஒரு நாட்டுக்கும் சரி இலவசமாகவே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மேலே வந்து பேசிக்கலாம். கன்ஃபார்மாக வந்து பேசிக்கலாம். நல்ல தெளிவான ஒரு நல்ல HD quality முறையில் தெளிவான முறையில் பேசிக்கலாம். இவ்வளோ தான் அதில் வந்து விஷயம். நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா யாரை யாரை இன்வைட் பண்ணுறீங்களோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வைட் பண்ணி அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $10 வந்து கிடைக்கும். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா $1 வந்து கிடைக்கும். இந்த $1 பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசிக்கலாம். ரொம்ப ஒரு எந்த ஒரு கஷ்டமே கிடையாது. எந்த ஒரு அப்ளிகேஷன் நம்ம வந்து டவுன்லோட் பண்ண தேவையில்ல. அழகாக அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டு மொபைல் நம்பரை போட்டோம் அப்படின்னா போதும், நம்ம வந்து எந்த ஒரு நாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இலவசமாக பேசிக்க முடியும். இவ்வளோ தான் இந்த வீடியோவில் உள்ள இந்த ஃப்ரீ காலை பற்றி ஒரு தெளிவான விஷயம். நான் நல்லா தெளிவாக தான் சொல்லியிருக்கேன் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் தேவைப்படாமல் இருக்கலாம், மற்ற எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதனால் கட்டாயம் நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay okay, bye.